தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. கோவை SIVASHAKTHI ஜோதிடர். நவகிரகங்களை சனிக்கிழமை மட்டும் வணங்கணுங்களா அப்படின்னு கேட்டிருக்கா. அப்படி உங்களுக்கு மனசில் இருக்கிற பொதுவான விஷயங்கள் எல்லாருக்குமே, ஐயோ சனி பகவான் இருக்கிற அப்படிங்க நவகிரகத்தில், அந்த சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு நவகிரகத்தில் கண்ணு தெரியுதுங்க இல்லைங்களா? மற்ற கிரகங்கள் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய 9 நவகிரகங்களுமே இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று பார்த்துக்காத நிலைகளை தாங்க இருக்குங்க. நவகிரகங்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு கிரகங்களை ஒரு கிரகங்களை பார்த்துக்காதுங்க. அதுதான் நம்ம கோபத்தில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்களாம்மா வீட்டில், இப்படியா நவகிரகம் மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி உக்காந்துட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்களாம்மா. ஸோ அதுக்கோசரம் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆனால் எல்லாம் ஒரே இடத்துல தாங்க இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டாருங்க. இதெல்லாம் சிவனிட்ட கட்டளைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நவகிரகங்களுக்கு அதிதேவதை தேவி கருமாரிங்க. ஸோ சிவனிட்ட கட்டளைகளை இவங்க வந்து ஓய்வு இல்லாமல் உழைச்சிட்டு இருப்பாங்களாம்மா. மனிதன் தாங்க ஓய்வு எடுக்கிறோங்க, நவகிரகங்கள் ஓய்வு எடுப்பது இல்லைங்க. அதனுடைய பணிகளை அதுக்கு யார் யாருக்கு என்ன செய்யணுமோ, என்ன கொடுக்கணுமோ, என்ன எடுக்கணுமோ, யார் யாருங்களுக்கு என்ன பலாமணங்களுக்கு கொடுக்கணுன்றது அதுங்களுக்கு தெரியுங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தாங்க அடுத்தவங்க வேலையில் மூக்கு நுழைச்சி போட்டு ஏதாவது நோண்டிட்டு இருக்கிறோனுங்க. விதி பலன்கள் அனுபவிக்கணுங்க. அப்போ நீங்கள் செஞ்ச பலன்கள், அதாவது ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய திருடனாக பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி அவங்க அவங்க ஒரு செய்த தவறுகளை ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலுமே, உலகத்தில் யாராக இருந்தாலுமே அவங்கவுங்க செய்த தவறுகளை அவங்களா உணரும் போது தான் நல்வழி உண்டாகும், அந்த மாற்றங்கள் ஏற்படுமே ஒழிய இதில் அப்பா அம்மாவோ கூட பிறந்தவங்களோ மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ யார் சொல்லி யாரும் திருந்தலாம் போகிறதில்லைங்க. என்னன்னா அதுதாங்க விதி. தானன்ற ஒரு நிலைகள் அங்கே இருக்குங்க. அந்த நிலைகள் உடைப்படும் போது அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகலாமா. இதுதான் அது விதிக்காக சொல்லப்பட்ட விஷயங்க. புரியுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.